உத்தரமேரூர் கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தினர் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் முழங்கியபடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உத்தரமேரூர் வட்டார அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க கூட்டமைப்புகளின் சார்பில் வட்ட தலைவர்கள் ஜோதி, ரஜினிபாஸ்கர், பூங்குழலி தலைமையில் தமிழக அரசினை கண்டித்து கண்டன கோஷங்கள் முழங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய்த்துறை அல்லாது பிற துறை பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்திடும் போக்கினை திரும்ப பெற வலியுறுத்தியும், வேளாண் துறை டிஜிட்டல் கிராப் சர்வே கணக்கெடுப்பு பணியினை கண்டித்து இப்பணிகளுக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடவும், டிஜிட்டல் கிராப் சர்வே பணியை துவங்க கொடுக்கப்படும் முறையற்ற அழுத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும், ஏற்கனவே வழக்கமான பணிகள் மற்றும் சிறப்பு திட்ட பணிகள் போன்ற மிகுந்த பணிபளுவில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது தமிழ்நாடு அரசின் சேவைகள் மற்றும் பணிகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டங்களுக்கு தேவையான எவ்விதமான தொழில்நுட்ப உபகரணங்களையும் வழங்காமல் மென்மேலும் இப்பணியை திணிப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது என்று தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் முழங்கியவாறு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம நிர்வாக அலுவலர்கள் கூட்டமைப்புகளின் சார்பில் மாநிலம் முழுவதும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளை தமிழக அரசு ஏற்காவிடில் விரைவில் மாநிலம் தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப் போவதாக அனைத்து கூட்டமைப்புகளின் சார்பில் வட்டார தலைவர்கள் கூட்டாக அறிவித்தனர்.
அலுவலர்கள் மீது திணித்த வருவாய் நிர்வாகத்தினை கண்டிக்கின்றோம். பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு, கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு. தமிழ்நாடு அரசு மையம் மூலமா நிர்வாகத்துக்கு வருவாய் நிர்வாக ஆணையத்துக்கு வந்து நேரடியாக நம்ம சொன்னோம். கடந்த செப்டம்பர் 2023 வந்து நம்ம அதை எதிர்த்து வந்து ஒரு போராட்டம் பண்ணோம். அப்போ பிறகு பேச்சுவார்த்தை அது இதுன்னு வந்து ஜனவரி மாதம் இந்த தொடக்கத்தில், இந்த ஆண்டு தொடக்க கிராம நிர்வாக துறையில வந்து எல்லா துறையோட பணியை வந்து திணிக்காதீங்கன்னு வந்து சொன்னோம். இருந்தாலும் வந்து அனைத்து சங்கங்களையும் பேசி கன்வின்ஸ் பண்ணி அந்த பணியை வந்து நமக்கு செய்யணும்னு சொன்னாங்க. அதாவது வந்து என்னன்னா ஒரு 500 புலையன் வரைக்கும் வந்து விஏஓ பார்க்கட்டும், அதுக்கு மேலே இருந்தால் வந்து ஏஓ ஏஹெச்ஓ பார்க்கட்டுன்ற ஒரு விஷயத்தை வந்து அதை முற்றிலுமாக தவிர்த்துட்டு விஏஓ மட்டுமே செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த போன அந்த சர்வே டிஜிட்டல் கிராப் சர்வேனா பயிர் அதை வந்து ஏற்றணும். ஆனால் அப்படி இல்லை, இது டிஜிட்டல் கவுண்ட் சர்வே என்ற ஒரு அடிப்படையில் கவுண்ட்டை மட்டுமே வந்து அனைத்து மாவட்டங்களும் வச்சுக்கிட்டு ரேங்க் சிஸ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம ரேங்க் முதல்ல வந்துடணும். அதனால் வந்து என்ன இருக்கோ அதை போடுங்க, காலி இருக்கோ காலி போடுங்க. நம்ம அதில் எவ்வளோ அடங்கல் தர பட்சத்தில் நாளைக்கு விவசாயிகள் கிட்ட நேரடியாக பாதிக்கப்பட போகிறது இதே என்ட்ரி போட்ட விஓஎஸ் அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்து சொன்னோம். இருந்தாலும் அவங்க வந்து இந்த பணியை வந்து நம்ம முற்றிலும் புறக்கணிக்கிறோம். அவங்க கொடுக்குற அந்த சர்வே எண்ணுக்கு இத்தனை ரூபான்றதையும் நம்ம வந்து புறக்கணிக்க போகிறோம். அது மாநில மையம் மூலமாக விரைவில் வந்து அறிவிப்பாங்க.
இப்போ அது அடுத்து கிராம நிர்வாக அலுவலர்களின் எழுச்சி மிகு போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிற துறை பணிகளை, பிற துறை பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது, கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணிக்கும் வருவாய் நிர்வாகத்தினை கண்டிக்கின்றோம். டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்த வருவாய் நிர்வாகத்தினை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வேளாண் துறை பணியான டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்த வருவாய் நிர்வாகத்தினை கண்டிக்கின்றோம். பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு, கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு. தமிழ்நாடு அரசு.